Hatyai police station, Balai police. இந்த அளவு சீப்பாக இருக்குன்னு நினைக்கல. பஸ் எல்லாம் ஃபுல்லாக ஆகிட்டாம். இந்த மாதிரி வேன் தான் இருக்கும்.
இந்த புத்தாவோட ஸ்டெச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டாக இருக்குது பார்த்தீங்களா. சின்னதாகவே ஒரு ஹெல்மெட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
தாய்லாந்து. இந்த தாய்லாந்துன்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்டில் வந்து மைண்டில் படக்கூடிய ஒரு விஷயம் உங்களோட ட்ரெடிஷ்னல் மசாஜான தாய் மசாஜ் தான். ஆனால் அந்த தாய் மசாஜையுமே தாண்டி இந்த தாய்லாந்தில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறதுக்கு இருக்குது. ஸோ வணக்கம் காய்ஸ், நான் உங்கள் Sharoz. World budget tour season number ஒனில் மூணாவது கண்ட்ரியான தாய்லாந்தில் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆகி நம்ம இன்னைக்கு ஹச்ஐன்னு சொல்கிறது, அதாவது மலேசியாவிலேருந்து போர்டர் க்ராஸ் ஆகி வரும்போது முதலாவது வரக்கூடிய ஒரு சிட்டி தான் இந்த ஹச்ஐ சிட்டி. ஸோ இந்த ஹச்ஐ சிட்டியில் வந்து நேற்று வந்து நம்ம நைட் மார்க்கெட் வந்து பார்த்துருந்தோம். உண்மையிலே அது ஃபர்ஸ்ட் டே இம்ப்ரெஷன் அந்த அளவுக்கு இருக்குமான்னு நினைக்கல. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கலாட்டி போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அதை நம்ம அப்படியே முடிச்சுட்டு இங்கே ரெண்டு நாள் இருக்கிறதாகத்தான் நான் பிளான் பண்ணேன். ஆனால் ரெண்டு நாள் இருக்கிற அளவுக்கு இங்கே வேர்த்தா எதுவுமே இல்லை. அதனால் இங்கேருந்து அடுத்த சிட்டியான கராபிக்கு வந்து நம்ம போகிறோம். ஸோ அதுவுமே இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பஸ்ஸை யூஸ் பண்ணி தான் போகிறேன். ட்ரெயினுமே இருக்குது, நீங்கள் ட்ரெயின்லேயுமே போய்க்கலாம். ஆனால் வந்து ட்ரெயின் வந்து கொஞ்சம் டிலே ஆகும், டைம் இந்த மாதிரி ட்ரெயினோடைய டைம் இருக்குது, அதெல்லாமே டிபெண்ட் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இருக்கிற பிளேஸ் வந்து ஹச்ஏன்னு சொல்கிற இடத்துல பி ஹாஸ்டல்னு சொல்கிற நம்ம ஹாஸ்டல் அடி இருக்கேன். இங்கேருந்து நான் வந்து ஒரு டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் நடந்து போகிறேன். ஸோ போகும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன். நீங்களே பாருங்கள், இங்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவ்வளோ அவ்வளோ சீப்பாக இருக்கும். இருந்தாலுமே அந்த ட்ரெயின் டைம் இருக்குது, அந்த டைம் வந்து உங்களுக்கு பாசிபிள்னு சொன்னால் நீங்கள் போய்க்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ பார்த்தேன், இங்கேருந்து கராபிக்கு டிரெக்டாக வந்து ட்ரெயின் இல்லை. ட்ராங்குன்னு சொல்கிற இடம் இல்லாட்டி சூரத் தண்ணி அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. அதனால் இங்கேருந்து ஒரு இருநூறு இருநூற்றம்பது பாத்து தான் வரும். அதை எவ்வளோன்னு சொல்லி கால்குலேட் பண்ணி போட்டுருக்கேன். அப்போ இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பஸ்ஸை யூஸ் பண்ணி தான் போகிறேன். ஸோ அதுக்காக இங்கேருந்து பஸ் டெர்மினலுக்கு நடந்து போயிட்டு இருக்கேன். இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் நிறைய இருக்குது. அந்த சின்ன சின்ன அந்த டேக்ஸி, அந்த என்ன சொல்கிறது பட்டா இருக்கு இல்லையா, அதை வந்து டேக்ஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க இவங்க. அதில் வந்து ஷேர் ஆட்டோ மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் ஏறி போய்க்கலாம் காய்ஸ். ஸோ அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே கொஞ்சம் நடந்து போனால் பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஏதாச்சும் சாப்பிட கிடைக்கும். இங்கே எங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாகவே அந்த ஹலால் ஃபுட்டுன்னு சொல்கிறது, அடுத்து இந்தியன் ஃபுட்டுன்னு சொல்கிறது இங்கே கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நம்ம இருக்கிற இந்த ஹச்ஏயில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே போக் தான் நெட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஃபுட்டை வந்து நம்பி சாப்பிட இல்லாமல் இருக்குது. போவோம். அதால் ஒரு சின்ன ட்ரிங்க்கும் ஒரு சிப்ஸும் வாங்கிட்டேன். இதை எடுத்துகிட்டு அப்படியே இதால் நடைய விட்டுட்டு போக வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், தாய்லாந்து போலீஸ் நிற்காங்க. இது நான் நேற்றும் பார்த்தேன் இவங்களை. ஏனோ தெரியல, இங்கே வந்து நான் வரக்கலையும் ஒரு விஷயம் பார்த்தேன். சில வெஹிக்கிள்ஸை வந்து இவங்க நிப்பாட்டி நிப்பாட்டி செக் பண்ணுறாங்க. என்னத்துக்கோ தெரியல, இது மலேசியாவிலேருந்து வந்த அந்த போர்டர் அதுக்காகவோ தெரியல. அப்படியே நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு டூ செவன் கிலோ ஹைசஸ் பார்க்குறா வித்தியாசமாக. என்னது இது? வாவ், அப்படியே இது போலீஸ் ஸ்டேஷனா? இங்கே பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு ஜஸ்ட் பில்டிங் மாதிரி இருக்குது. ஸ்ரீலங்காவில் அந்த மாதிரியெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தாலே நம்ம குயிக்காக கண்டுபிடிக்கலாம். அது ஒரு மாதிரி அந்த சுவரில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க தானே, அந்த கலரை பார்த்தாலே போலீஸ். ஆனால் இங்கே பார்த்தீங்களா போலீஸ் எப்படி இருக்குன்னு. யாருடைய ஃபோட்டோ வந்து முன்னுக்கு வச்சுருக்காங்க. தாய்லாந்து தாய்லாந்து வந்து இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாமே நம்ம நாடை மாதிரி தான் இருக்குது. நம்ம நாட்டில் வந்து அடுத்த வில்லேஜ் சைடு அந்த மாதிரிலாம் போகும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரோடு அது இது. ஏன்னா சிங்கப்பூரில் இருக்கும்போது அவ்வளோக்கு அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் மலேசியாவில் வரக்குள்ள மலேசியாலையும் க்ளீனாக இருந்துச்சு, பட் கொஞ்சம் லோ. அதோட இங்கே வரக்குள்ள அதை விட நல்லாவே லோவாக இருக்குது. அப்படி இறங்கி இறங்கி போகும்போது ப்ரைஸஸ் ரேஞ்சிலையுமே சரி, அடுத்தது எல்லாமே அப்படியே லோ ஆகிட்டு போகும். Hatyai police station, Balai police, Hatyai. நடந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டு இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். அகைன் வந்து திருப்பி நடக்க ஆரம்பிக்கிறோம். இன்னும் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் காட்டுது. எப்படியோ எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். அப்படியே நடந்து போயிடுவோம். இங்கால தாய்லாந்தில் வந்து ஷூஸ் எல்லாமே நல்லாவே சீப்பாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு, அதுவும் தாய்லாந்துடைய இந்த போர்டர் சிட்டியில் வந்து இந்த அளவு சீப்பாக இருக்குன்னு நினைக்கல. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன். நடந்து வரக்குள்ள மூணு ஷூஸுக்கு வந்து நூறு பாத். நான் நூறு பாத்துன்னு சொன்னால் எவ்வளோன்னு போட்டுறோம் பாருங்க. அரௌண்ட் சின்ன ஒரு வேலை தான் வரும். அப்படி மூணு ஷூக்கு எடுத்து பார்த்தா ஷூவுமே நல்ல ஷூ. அந்த இடத்துல நான் ஏன் காட்டலைன்னா சரியான க்ரௌடாக இருந்தாங்க, அதனால நான் காட்டலை. அந்த இடத்துல கேமரா தூக்கி வச்சுட்டு அப்படின்னு காட்டலை. ஆனால் போக போக இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இல்லை உண்மையிலே ஷூஸ் வந்து இங்கே சீப்புன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே அளவுக்கு இப்படி சீப்பாக இருக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு டெம்பிள், சைனீஸ் ஒரு டெம்பிள் மாதிரி இருக்குது. என்னென்னு போயிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா ஒரு மார்க்கெட் மாதிரி தான் இருக்குது கைஸ். ஒரு மார்க்கெட் ஒன்றுக்குள்ளால தான் போகுதோ. இங்கே பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன கடை. அந்த இவங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் திங் ஆகிக்கும் அந்த மசாலா தூள் அந்த இந்த இந்த இதுகள் மாதிரி நிறைய இருக்குது. ஆ பாருங்கள், வா, நம்ம உள்ளுக்கெல்லாம் போக தேவையில்ல, மேலால் பார்த்துட்டு அப்படியே ஓடிடுவோம்.
நான் நடந்து வந்ததுக்கான காரணமே இப்படி போகல, ஏதாச்சும் ஒரு ஸ்பாட் ஒன்று செட் ஆகும், அதை பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு போகலாம்ட்டு. இங்கால உள்ளுக்கெல்லாம் போகலாமா? இங்கேருந்தே உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன். பாரு, பொதுவாக அடுத்த இடங்கள்ல இருக்கிற மாதிரி தான் இதுவும் ஒரு சைனீஸ் டெம்பிள் உண்டு. எந்த எல்லா ஃபுட்லையுமே போக் எட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முஸ்லீம்ஸ் அதே மாதிரி நிறைய ஹிந்துஸ் வந்து போக் சாப்பிட்றது இல்லை, நானுமே சாப்பிட்றது இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அப்படி வாரீங்கன்னு சொன்னால் எடுக்கிற ஃபுட்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். அதே மாதிரி அவன்கிட்ட கேளுங்க, இதில் வந்து போக் எட் பண்ணியிருக்கா அப்படின்னு கேளுங்க. நான் வந்து செவன் லெவனில் பன் ஒன்று எடுத்தேன். அந்த பன்னில் கூட பார்த்தீங்கன்னா போக் வந்து எட் பண்ணியிருக்கு, போக் இன்க்ரீடியன்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ மிச்சம் கேர்ஃபுல் அந்த விஷயத்தில். நீங்கள் கரெக்டாக சொல்ல போனால் த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வந்து நடந்து நம்ம ஒரு மாதிரியாக டெர்மினலுக்கு வந்துட்டோம், பஸ் டெர்மினலுக்கு. இது தான் இந்த இது ஹச்ஐயில் இருக்கக்கூடிய பஸ் டெர்மினல். இது என்ன அது கீழே வந்து இந்த தண்ணி எல்லாமே பாருங்கள், ஒரு மாதிரி அந்த பச்சை கலரில் ஊற்ற பிடிச்சிருக்கு. தண்ணி ஓடுதும் இல்லை, அப்படியே தேங்கி நிற்கிது. அங்கே பாருங்கள், அந்த மாதிரி குட்டி குட்டி பஸ்ஸஸாக தான் இருக்குது. ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி அந்த சின்ன பஸ் இருக்குது தானே, இந்த போகுது பாருங்கள். நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன். போகுது பாருங்கள், ஹஜையிலேருந்து புக்கெட்டுக்கு போகுது இது. ஓகே, இதில் வந்து நான் டைம் கேட்டிருந்தேன், செட் ஜிபிடி கேட்டு தான் நான் கேட்டேன். அப்புறம் செட் ஜிபிடி வந்து டைம் இல்லை, எவ்ரி ஹவர்ஸுக்கு ஒருக்கா வேன் அதே மாதிரி பஸ் போயிட்டே இருக்கும், நீங்கள் டிரெக்டாக டெர்மினலில் போய் டிக்கெட் எடுக்கண்டு. இப்படி டெர்மினலில் டிக்கெட் எடுக்காமல் நீங்கள் ஆன்லைனில் டுவெல் எட் கோன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது. யா டுவெல் எட் கோன்னு நினைக்கிறேன். அதை இதை வந்து லோகோ எட் பண்ணிருக்கோம் பாருங்கள் சைடில். இந்த ஆப்பை யூஸ் பண்ணியும் நீங்கள் இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மெயினாக நீங்கள் வச்சுக்க வேண்டிய ஆப் வந்து இந்த ஒரு ஆப்பை வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து ஹாஸ்டல் வேர்ல்டுன்னு சொல்லி நீங்கள் ரூம்ஸ் தேடுறதுக்கு ஹாஸ்டல், அதே மாதிரி புக்கிங் டாட் காம், அதோட வந்து ப்ளஸ் கிரெப்பும் வச்சுக்கோங்க. சில இடத்துல உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஓகே, இங்கே பைக் டேக்ஸி இருக்குது போல். எல்லாருமே அந்த பச்சை கலர் ஒரு கோட் ஒன்று போட்டுட்டு சுற்றுறாங்க. இங்கே வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் ஓட்டுற மாதிரி சும்மா ஊபரில் அந்த மாதிரி ஓடையில. இங்கே வந்து ட்ரெஸ் கோட் இருக்கும், அதை போட்டுட்டு தான் ஓடுவாங்க. Transportation district Hatyai Songkhla Thailand two. இதில் பஸ் எல்லாம் ஃபுல்லாக ஆகிட்டாம். இந்த மாதிரி வேன் தான் இருக்கும், வேனில் தான் போகணும். அதுவும் வந்து இப்போ இல்லை, மூணு மணிக்கு தான் போட்டு தந்திருக்காங்க. இப்போ டைம் வந்து பன்னெண்டரை ஆகுது. இன்னும் வந்து கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கலாம். உட்காந்துட்டு நான் இந்த டைம் வரும்போது போகணும். கொஞ்ச நேரம் நான் இன்றைக்கி உட்காந்துட்டு எடிட் பண்ணுவோம். போகிறதுக்கு எந்த பிளேஸும் இல்லை கைஸ். தனியாக வந்து இந்த மாதிரி காடாக தான் இருக்குது. நான் அந்த இடத்துல உட்காந்துட்டு எடிட் பண்ணிட்டு கிளம்புற டைமில் அப்படியே கன்டினியூ பண்ணுறேன். டைம் வந்து அஞ்சு மணி ஆகுது. நான் மூணு மணிக்கு இருந்தது டூ ஹவர்ஸ் ஆகிட்டு நாலு மணி அஞ்சு மணி. அங்கே பாருங்கள், டபுள் டேக்கர் பஸ் ஒன்று வருது. இப்போ வந்து ட்ராங்குன்னு சொல்கிற ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டிருக்காங்க சாப்பிட்றதுக்காக. அப்படியே வந்து போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு திருப்பி அகைன் வந்து நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணி போனால் சரி. இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம வந்த வேன். பசிக்குது எனக்கும், ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேன் நான்.
สวัสดีค่ะและเค้กที่ไทยดีต้อนรับคณะทัวร์
கராபியை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஹாஸ்டலில் வந்து செக்இன் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் நம்மளோட ஹாஸ்டல் பாருங்கள். ஸோ இதில் வந்து நாலாவது ஃப்ளோரில் தான் இருக்கோம். இப்போ நம்ம சரியாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கராபியில் தான் இருக்கோம். கராபியில் வந்து நம்ம ஒரு டூ டேஸ் மாதிரி ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இந்த டூ டேஸுமே இந்த கராபியில் இருக்கக்கூடிய நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. இந்த தாய்லாந்துன்னு சொன்னாலே நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் இந்த கராபி, அதே மாதிரி புக்கட். ஸோ இந்த ரெண்டு பிளேசஸுக்குமே நம்ம போக போகிறோம். ஸோ தாய்லாந்துடைய ஒரு மறுபக்கம் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. So each and every thing நீங்கள் இங்கே கராபிக்கு வந்தீங்கண்டா, இல்லாட்டி நீங்கள் தாய்லாந்துக்கு போகிறீங்க இதுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி பிளேசஸில் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி சீப்பாக பண்ணிக்கலாம், ஈஸியான பிளேசஸ் எப்படி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். ஸோ இப்போ போயிட்டு இங்கே இந்தியன் ஷாப் ஒன்று இருக்கான், கீழே போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான். கார்டு ஒன்று தந்தாங்க. இங்கே பசிக்குது சாப்பிட போவோம்னு சொல்லிட்டு கடையை தின்னா ஒரு கடையும் இல்லை, எல்லாமே அவங்களோட அந்த ஃபுட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு ஃபுட்டு இங்கே பாருங்கள், சோளம் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பஜார் வந்து ஏர்லியாக வந்து டம் ஆகுதோ தெரியாது, இல்லை நான் இருக்கிற பிளேஸ் அப்படியோ தெரியா. ஓகே, இன்றைக்கி ஏர்லியாக போயிட்டு தூங்குவோம். தூங்கிட்டு காலையில் எழும்பி ஃப்ரெஷ்ஷாக வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். சாப்பிட்டுட்டு இதான் நைட் சாப்பாடு. குட் மார்னிங் காய்ஸ். இப்போ வந்து அடுத்த நாளில் தான் இருக்கோம். நேற்று வந்து செம்ம டயர்ட், அதோட வந்து தூங்கிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினொன்றரை ஆகுது இங்கே தாய்லாந்து டைம். இங்கே பாருங்கள், இன்னுமே அப்படின்னாலுமே அந்த மழை சீசன் மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. காலையில் நார்மலாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான் ஏர்லியாகவே எழும்பி பீச் சைடு அங்கே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு பார்த்தேன், பட் கஷ்டமாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இருந்து இங்கேருந்து நம்ம ரூம் வந்து நான் காட்டியிருப்பேன் தானே, உள்ளுக்கு அடுத்தளிக்கிறாங்க. சும்மா நார்மலாக நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற அதை ஹாஸ்டல்ஸ் மாதிரி தான் இருக்கும். இங்கேருந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கேருந்து கீழே போயிட்டு கீழே வந்து ஃப்ரீயாக வந்து காஃபி இருக்கும். ஸோ அந்த காஃபியை குடிச்சிட்டு இங்கேயே வந்து நான் ஒரு மோட்டார் பைக் வந்து ரெண்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மோட்டார் பைக் ரெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா இங்கே வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ப்ரைஸஸ் என்ன மாதிரின்னு பார்த்துட்டு அதுக்கு எஃபர்டபுளான ப்ரைஸாக இருந்தால் கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து இது பண்ணுவோம். So let's go. பைக்கை வந்து கேட்டு விசாரிச்சுட்டேன். பைக் வந்து இருநூற்றி ஐம்பது பாத் வருமாம். அந்த மாதிரி பைக் அங்கே பாருங்கள், அந்த பிளாக் கலரில் ஒரு பைக் இருக்குது தானே, அதே மாதிரி பைக் தான் இருநூற்றி ஐம்பது பாத். இதுதான் ஹாஸ்டல் பாருங்கள், the guest hotel, tourist information photo. இங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்டான விஷயங்கள், அட்ராக்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே வச்சுருக்காங்க. ஒன் டே ட்ரிப், ஸ்னோக்கலிங், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பேக்கேஜஸ். இவங்க வந்து இந்த பேக்கேஜஸ் மாதிரி டூர் பேக்கேஜஸ் கூட பண்ணுறாங்க போல். அதனால தான் இது வந்து இந்த ஐலாண்டுக்கும் நம்ம போவோம். Phi Phi island, Maya Bay, sunset. இங்கே பாருங்கள் எத்தனை island, monkey beach, lunch, Phi Phi Don. ம் எப்படி போகிறது உங்களுக்கு ஓகே தான், எல்லாமே காட்டுவாங்க. பட் உங்களோட செல்ஃபாக நீங்கள் போகிறது இந்த இன்னுமே கன்வீனியனாக இருக்கும்னு என்னையை பொறுத்தளவு தோணுது. Up to you. Okay, இங்கேருந்து இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் பீர் இருக்குது, ட்ரிங்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஃப்ரீ தான் இது எல்லாமே. அதுக்கு பிறகு இங்கெல்லாம் வந்து காஃபி இருக்குது. நம்ம காஃபி ஏதாச்சும் மேக் பண்ணி குடிச்சிக்குவோம். தேயிலைத்தூள்.
அதோடைய வந்து இது வந்து அந்த காஃபி மேட் அந்த மில்காக இருக்கும். அதுக்கு பிறகு சுகர். நானே தயார் பண்ணின தரமான டீ ஒன்று வந்துட்டு ஒன்றுமில்லை, அந்த காஃபி மேட்டை போட்டுட்டு அப்படியே சுகரையும் போட்டுட்டு அப்படி இது போட்டேன். Okay, that's it. இதை குடிச்சிட்டு சப்பையாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் அப்படி குடிச்சிட்டு கன்டினியூ பண்ணுவோம். இங்கே வந்து புத்தாவுடைய ஸ்டெச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த புத்தாவோட ஸ்டெச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஆக்சுவலாக புத்தாவோட ஸ்டெச்சுவான்னு நான் கேட்டேன். ஆமாம், புத்தாவோட ஸ்டெச்சு தான். இங்கே வந்து புத்தா வந்து ஃபாலோ பண்ணுறவங்க புத்திசமில் வந்து நிறைய வந்து பிரான்ச்சஸ் இருக்குமா. எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு சொல்ல போனால் இப்போ நிறைய வந்து கோத்திரங்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க தானே, அதே மாதிரி இவங்க புத்திஸ்ட்லேயுமே நிறைய அந்த கல்ச்சர்ஸ் வைஸாக வந்து நிறைய வந்து டிஃபரன்சஸ் இருக்கான். நேற்று சொன்னாங்க அந்த எப்படி ஒரு மரத்தில் இந்த பிரான்ச்சஸ் வந்து கிளைகள் வந்து அப்படி இப்படி இப்படி போகுமோ அதே மாதிரி புத்திசம்னு சொல்கிறதுல ஸ்ரீலங்காவில் இருக்கிற புத்திஸ்டுக்கும் இங்கே இருக்கிற புத்திஸ்டுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது கைஸ். ஸோ அதில் வந்து இவங்க நிறைய சேஞ்சஸ் அப்படி இப்படின்னு நிறைய பேசினாங்க. ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ், அந்த புத்திஸ்ட்டும் இந்த புத்திஸ்ட்டும் சேம் இல்லை, அதில் ஒரே புத்திஸ்டாக இருந்தாலுமே நிறைய டிஃப்ரெண்ட்டான இவங்களோட வணங்குற விதம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிறைய வந்து ஃபேமஸான டெம்பிள்ஸ் கூட இருக்குது. அந்த டெம்பிள்ஸுக்கு எல்லாமே போயிட்டு பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோஸில். So let's go. இப்போ பைக் வாரதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். டூ டேஸ் எடுத்திருக்கேன். டூ டேஸ் இருந்து பைக்கையும் எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு எல்லா பேக்கேஜஸுமே கொடுக்குறாங்க. இதில் போட்டு லாண்ட்ரி சர்வீஸ்லேருந்து எவ்ரி திங் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் இங்கே. இதுதான் நம்ம பைக்கு. அந்த நான் பிளக் ஆடி இருந்ததே அதே மாதிரி தான் இந்த பைக் இருக்குது. சின்னதாகவே ஒரு ஹெல்மெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு ராஜா பகவத் மாதிரி அப்படியே போக தான் இருக்குது. ஓகே, கேஷ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருநூற்றி ஐம்பது பாத் கொடுத்துருக்கேன். இருநூற்றி ஐம்பது பாத் கொடுத்த அப்புறம் இப்படி ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதோடைய பைக்கோடைய கீ, அதோட வந்து ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம போக வேண்டியதான். நாளைக்கு வந்து இதே டைம், இப்போ நான் வந்து பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறேன். நாளைக்கு வந்து இதே பன்னெண்டு மணிக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரை நம்ம ஓட்டிக்கலாம். ஸோ இது வந்து உண்மையிலே எனக்கு கன்வீனியனாக இருக்குது. உண்மையிலே இப்படி வந்தீங்கன்னா நீங்கள் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நேற்று வந்து நான் அங்கேருந்து வந்ததுக்கு எழுபது எண்பது பாத் போயிட்டு அதை பார்க்க இது வந்து உண்மையிலேயே பெஸ்ட்டு. பைக்கை எடுத்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கேருந்து வந்து நம்ம பதினாலு கிலோமீட்டர்ஸ் போகணும்னு காட்டுது. இங்கே பாருங்கள், இந்த போகிற வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே இந்த தாய்லாந்தில் வந்து நிறைய இந்த மாதிரி கராபி, அதே மாதிரி அதுக்கு முன்னே இந்த ஹச்சை, இந்த சைடில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடியது. அதாவது பச்சை பசேல்னு சொல்லி இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கும் இல்லையா, நம்ம நூவரெலியாக்கு அந்த மாதிரி கெண்டி சைடில் போகிற மாதிரி இருக்கிற மாதிரி இங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இருக்குது, வைப் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ எனக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது பாத்து வருது. ஒரு பைக்கில் ரெண்டு பேர் போகலாம். நீங்கள் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சார்ஜஸ் வந்து இன்னுமே குறையும். உண்மைக்குமே அது பெஸ்ட்டு.